ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அதிமுக பாமக கூட்டணியில் இருக்காங்க. இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமகவில் இருக்க நிறைய பேர் வந்து கட்சியை விட்டு விலகுனாங்க. அதே மாதிரி அதிமுகவில் இருக்க சில கட்சிகளும் வந்து கட்சியை விட்டே விலகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவானது அதிமுக கிட்ட அரக்கோணம் தொகுதியை கேட்டு வாங்கியிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆனால் அதிமுகவை சேர்ந்த அரக்கோணம் எம்பி ஹரி வந்து இந்த வாட்டி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் வந்து நாங்கள் போட்டியிடுவோம், பாமகவுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கக்கூடாது அப்படின்னு பாமகவுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் நாங்கள் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி விருப்ப மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் வட மாவட்டங்களே ரொம்ப முக்கியமான ஒன்று தான் அரக்கோணம். அங்கே பாமகவுக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது, அதனால எங்களுக்கு தான் அந்த தொகுதி வேணும் அப்படின்னு பாமகவானதும் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்களாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரக்கோணம் தொகுதியால் அதிமுக பாமக இடையில மிகப்பெரிய பிரச்சனையும் குழப்பமும் வந்து ஏற்பட்டிருக்கு. அதிமுகவானது எவ்வளவோ ஹரிக்கிட்ட பேசி பார்த்தும் சமாளிக்க முடியாதனால அதிமுகவானது எம்பி ஹரியை வந்து ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்போ வேலூர்ல 26ஆம் தேதி 1000 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளுக்காண்டி அடிக்கல் நாட்டு விழாவானது நடந்திருக்கு. இந்த விழாவுக்கு ஹரியை கூப்பிடாம பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த எம்பிக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை கேள்விப்பட்டு ஹரியோட ஆதரவாளர்கள்லாம் கூட்டணி சுயநலத்துக்காண்டி நம்மளோட கட்சியை சேர்ந்த எம்பியை வந்து ஓரங்கட்டுறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி கட்சியில இருக்கிற நிறைய பேர்த்த வந்து ஓரங்கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதே நிலை தொடர்ந்து நீடிச்சிச்சுன்னா அதிமுகக்குள்ளேயே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நிறைய பேர் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.